இன்று நாம் பார்க்க போவது காலபைரவருடைய மந்திரம். இந்த மந்திரம் சித்தியானால் எல்லா வகையிலும் நன்மை வந்து சேரும். காலபைரவர் என்பவர் இந்த காலத்துக்கே அதிபதி. உலகை படைக்கும்போது காலபைரவர் உருவானார். இந்த மந்திரத்தை வந்து அமாவாசை அன்று இரவு ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அஷ்டமி என்று ஆரம்பிக்கலாம். அஷ்டமியில் ஆரம்பித்தா இந்த மந்திரத்தை அமாவாசையில் முடிக்கணும். அமாவாசையில் இந்த மந்திரத்தை ஆரம்பித்தா அஷ்டமியில் இந்த மந்திரத்தை முடிக்கணும். அதில் தேய்பிர அஷ்டமி அதில் ஆரம்பித்து அமாவாசையில் முடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தும்போது இந்த மந்திரம் வந்து அதீத சக்தி கொண்டது. அதே மாதிரி வந்து இதுக்கு தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, வேறு வந்து அசைவ முறையில் அதை செய்யக்கூடாது. தேன், அப்பம் இந்த இதுகளை வச்சு இதை பயன்படுத்தும்போது இந்த மந்திரம் எளிதாக சித்தியாகும். இது கால பைரவருடைய அஷ்டகர்மமும் இந்த மந்திரத்தில் இருக்குது. வசியம், மோகனம், ஆகர்ஷணம், தம்பனம் இப்படின்னு சொல்லக்கூடிய 8 விதமான சித்துக்களும் இதில் விளையாடலாம். இந்த மந்திரம் வந்து ஒரு ஏழையாக இருக்கவனையும் பணக்காரனாக்கி விட்டுருவான். அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து அகோரிகள் வந்து காசியில் இந்த மந்திரத்தை ரொம்ப பிரபலமாக பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த மந்திரம் வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கும். கால பைரவர் 8 பைரவரில் 8 பைரவரில் இது வந்து வசிய பைரவர் அப்படின்ற ஒரு இதை சேர்ந்தது. இந்த மந்திரத்தை வந்து நான் பின்னாடி அந்த இதாகவே எழுதி கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் பயனடைங்க. இந்த மந்திரத்தை அஷ்டமியில் ஆரம்பிங்க, அமாவாசையில் முடிங்க. இல்லை அமாவாசையில் ஆரம்பித்து அஷ்டமியில் முடிங்க. இந்த மாதிரி இதை ஆரம்பித்து செய்யும்போது இந்த மந்திரம் நல்லா நிலச்சி நின்று வேலை செய்யும். இந்த மந்திரத்துக்கு சாபம் பாவம் எதுவுமே கிடையாது. இதை நிறைவாக செஞ்சு பயனடைய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.